போகணும்.
ஆ அப்போ கல்யாணம் ஸ்ரேயா வேணாம்னு சொன்னோன்னே, நீ கருப்போ வேணாம்னு சொன்னோன்னே ரஜினிகாந்த் இது ஒரு மண் மாதிரி தான்.
சமயம்.
ஆனால் கேன்சர் கூட வரும், தோல் கேன்சர் வரக்கூடிய வரும். ஏன்டா அவே அந்த க்ரீம். இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி தான் பார்க்க போகிறோம். என்ன காணொலி என்றா, இப்போ இலங்கையில் வந்து சரியான வெயில் தானே, அதால் வந்து எல்லாருடைய முகம் வந்து சூரிய வெப்பத்தால் வந்து பழுதா போயிருக்கும், அதாவது வந்து கருத்து போயிருக்கும். அதே மாதிரி தான் என்னுடைய முகம் வந்து கருத்து போயிருக்கு. ஸோ அதைத்தான் நான் கொஞ்சம் இயற்கையான முறையில் என்ன மாதிரி ரிமூவ் பண்ணலாம் அந்த டேனுன்றதை பற்றி தான் நானும் உங்களோட சேர்ந்து பகிர்ந்து கொள்ள வேணுமென்று ஆசைப்படுறேன். ஏன்னா வந்து எல்லாராலையும் நிறைய விலை கொடுத்து க்ரீமுகள் மற்ற மாதிரியான ஃபேஷியல்கள் அதுகளெல்லாம் பார்லரில் போய் எல்லாம் செய்கிறதெல்லாம் சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும், மற்ற டைமும் இல்லாத ஒரு இதாகவும் இருக்கும். அதால் வந்து வீட்டிலேயே நீங்களாவே உங்களுடைய முகத்தை வந்து அழகுபடுத்தி கொள்றதுக்கான ஒரு இன்க்ரீடியன்ட் தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போறேன். இது எந்த விதமான ஒரு ப்ரமோஷனும் இல்லை, நான் வழமையாகவே பயன்படுத்துகிற ப்ரொடக்டை தான் நான் இன்றைக்கு உங்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டேன் நான். சரி வாங்க, என்ன ப்ராடக்ட்னு வாங்க. இந்த வெயில் காலத்துக்கு வந்து நான் இப்போ பாவிக்கிறது வந்து இந்த முல்தானி மட்டி தான். இது வந்து எல்லாராலையும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு 500 ரூபாய்க்குள்ளதான் நான் இது பண்ணேன். இதை நீங்கள் ஒருக்கா வேண்டினீங்கன்னா நிறைய தரம் பாவிச்சு கொள்ளலாம். நல்ல ஒரு ப்ராடக்ட். இப்போ பாருங்க, இந்த முகத்தில் நான் ஒன்றுமே பூசையில், பொட்டை மட்டும் வச்சு கொண்டு வந்திருக்கிறேன். இதை பூசி போட்டு பேருந்து உங்களுக்கு கழுவி காட்டுறேன், என்ன மாதிரி இருக்குன்னு ரிசல்ட்ஸை நீங்களே பாருங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் என்ன மாதிரி இந்த ரிசல்ட்ஸ் வருதுன்னு உங்களுக்கு தெரியும். மற்றது வந்து உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா, எங்களுடைய மற்ற காணொலியிலும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்கிறதுக்கு மறக்காதீங்க. மற்றது லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கும் இப்படி ஒரு ஆள் செய்யுது என்று சொல்லி ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். சரி, நாங்கள் இப்போ இதை என்ன மாதிரி போடுறேன்னு பார்ப்போம். இது வந்து நான் வேண்டி இருக்கிறது வந்து அலோவேரா சேர்த்தது. இந்த முல்தானி மட்டிக்குள்ள அலோவேரா சேர்த்ததும் இருக்குது, பாதாம் சேர்த்தது இருக்குது, இப்படி நிறைய நிறைய குங்குமப்பூ சேர்த்தது இருக்குது. இப்படி உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் இலங்கையில் இருக்குமென்று நான் நினைக்கிறேன். இதை நீங்கள் எல்லாரும் வேண்டலாம். அப்போ இது வந்து 500 ரூபாய்க்குள்ள, நான் 500 ரூபாய்க்குள்ள வேண்டினேன். ஒரு 10-15 தடவை இதை ஜூஸ் பண்ணலாம். வேண்டினீங்க 500 ரூபாய்க்கு வேண்டிங்கன்னாலே ஒரு 10-15 தடவை ஜூஸ் பண்ணலாம். சரி, இது நான் ஜூஸ் பண்ணது தானே, அப்போ கொஞ்சம் உடைச்சிட்டேன். அப்போ நான் உடைச்சி போட்டு இப்படி ஒரு புல் பேண்ட் போட்டு கட்டி வச்சுக்கேன். இது வந்து மா மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட். நீங்கள் ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டு வைக்கலாம். நான் இப்படியே வச்சிருக்கிறேன். இதை எடுத்துட்டு இந்த ஒரு கப் ஒன்று எடுக்கணும். எடுத்துட்டு ஒரு கொஞ்சம் தான் உங்களோட முகத்துக்கு நீங்கள் எவ்வளோ தேவை என்று நினைக்கிறீங்களோ அதை எடுக்கணும். அதை எடுத்துட்டு இப்போ இவ்வளவு நான் எடுத்துருக்கேன். ஒரு கொஞ்சம் காணும், கணக்க தேவையில்லை. இப்போ இதை போட்டோன்னா உடனே உடனே வெள்ளையாக வருமென்று நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏண்டா வந்து இது இயற்கை பொருள் தானே. பூச பூசத்தான் ஒரு 10-15 தரம் பூசத்தான் இது வந்து உங்களோட முகத்தில் வந்து ஒரு இதை கொடுக்கும். ஆனால் வந்து பூசின உடனே வந்து பார்க்க ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் ஒரு உடனடியாக அந்த அந்த சூரிய ஒளியால் இருக்கிற அந்த டயர்ட்னஸ், அந்த டேன்னு சொல்லுவினமே சூரிய வெப்பத்தால் கருக்கிற அதெல்லாம் எடுக்கும். இந்த வெள்ளையாவாரன்ற வந்து இதை தொடர்ந்து பூசத்தான் வந்து இது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகி கொண்டு இருக்கும். சரி, இப்போ நான் இந்த கப்பில் இவ்வளவுத்துக்கு போட்டுட்டேன். இதோட என்ன போடணும்னா உங்களுக்கு விருப்பமானது போடலாம். இதோட தேன் போடலாம், தேன் விட்டும் செய்யலாம். நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா, இப்போ எனக்கு இந்த சூரிய ஒளியால் பட்ட கருப்படுக்கணும் தானே, அப்போ அதுக்காண்டி நான் கொஞ்சம் ரோஸ் வாட்டரும் போடுறேன். இந்த முல்தானி மட்டியோட ரோஸ் வாட்டர் கொஞ்சம் போட்டால் காணுமே, ஒரு துளி விட்டாலே அது கணக்கு. இஞ்சி பாருங்க, இவ்வளோதான் விட்டுருக்கேன். விட்டோடனே இதை ரெண்டையும் கிளக்கணும். இப்படி கிளக்க பாருங்க, கையாலேயே கலக்கலாம். இதை கழுவி போட்டு இப்படி ஒரு பேஸ்ட் தான் வரும். பாருங்க, இப்படி ஒரு பேஸ்டாக வரும். இந்த ரெண்டையும் சேர்த்தோன்னா இப்படி ஒரு தண்ணி மாதிரி வரும்.
காட்டுங்க வாணி.
சரியா? இந்த தண்ணியை தான் இப்போ இது பூசேக்க முதலாவது வந்து உங்களோட ஃபேஸை வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணி போட்டு தான் இது போடணும். முகத்தில் ஒன்றுமே இருக்கக்கூடாது. இதை இப்போ நாங்கள் இதை போட்டு காட்டுறேன். நீ வேணுங்க, இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்களா? அப்படியே பூசணும். எங்கெங்கெல்லாம் பூசணும், கருப்பாக இருக்கோ அங்கங்கெல்லாம் பூசணும். எடுத்து கண்ணுக்குள்ளே பூசக்கூடாது, கண்ணுக்கு கீழே இருந்து இப்படியே பூசணும். இது ஒரு மண் மாதிரி தான், ஆனால் நல்ல ஒரு பொருள், நல்ல ஒரு வாசம் வரும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களோட முகம். இந்த பூச நிப்பாட்டிடும்.
இதுல எல்லாம் பூசலாம். இதுல தான் கூட கருப்பா இருக்கிறது. இந்த வாய் பக்கத்துல இந்த மேல் சொண்டில் எல்லாம் கருப்பாக இருக்கும். அதுக்கெல்லாம் கூட பூசுங்க. கூட பூசிட்டு எனக்கு கொஞ்சம் அக்னி இருக்குது, அதால் அதுக்கும் பூச. அது அக்னி மார்க்ஸும் இதால் குறைக்கலாம். நெடுகலும் பூசணும். நான் நெடுக பூசுறையில் மேலே கொஞ்சம் இது கொஞ்சம் டைம் எடுக்கும் தானே, அப்போ அதால் பூசுறையில் இந்த ஃப்ரீயாக நிற்கிறதால நான் பூசி காட்டுறேன். இப்படி பூசணும். நெத்தியிலையும் பூசணும். பொட்டெடுக்குது. ஆ
ஃபோன் தமயந்தியா
ஆ என்னவா
கட் பண்ணிட்டு.
இப்படி ஃபுல்லாக நெத்தியெல்லாம் பூசணும். இப்படி ஃபுல்லாக பூசணும். ஆனால் இவன் வேற மிச்சம் கிடக்கு. நல்ல வடிவா என்ன பார்க்க பேய் மாதிரி இருக்கா? இதுல ஒரு காமெடி இருக்கு தெரியுமா பைத்தன்?
என்ன காமெடி?
ஒரு சிவாஜி படத்துல கேன்சர் கூட வரும், தோல் கேன்சர் வரக்கூடிய வரும்.
ம்
ஏண்டா அவே அந்த கிரீம் ரஜினிகாந்த் இந்த படத்துல அவர் சிவாஜி படம், அந்த படத்துல ரஜினிகாந்த் கருப்பு தானே.
ம் ம் ம்
அப்ப கல்யாணம் ஸ்ரேயா வேணான்னு சொன்னோன்னே, நீ கருப்போ வேணாம்னு சொன்னோன்னே ரஜினிகாந்த் போய் வெள்ளையா வர்றதுக்கு நிறைய இதுகள் செய்யும். அதுல முதலாவதா காட்டுறது வந்து ஃபேர் அண்ட் லவ்லி. ஃபேர் அண்ட் லவ்லிக்கு குளிச்செலும்புவார்.
அது அந்த படத்தில் காட்டுற அவ்வளோமே விளம்பரம் தெரியுமா?
அது விளம்பரம், அதை விடுங்கோ. இப்போ இந்த ரெண்டாவதா சொல்லுவார், இது ஒரு மண்ணுக்குள்ள இருந்து எழும்புவார். அப்போ அவ என் அம்மாவே பயந்துடுவா.
ம்.
அப்போ அவ சார் சொல்லுவார், இது முல்தானி மட்டி சும்மா கழுவி போட்டு வந்தனண்டா சும்மா அந்த ஐஸ்வர்யா ராய் மாதிரி தான் இருப்பேன்னு சொல்லுவார் தெரியுமா?
அந்த
அதைத்தான் நானும் இப்ப பூசுறேன் பைத்தேன்.
அப்போ நீங்களும் வெள்ளையாக வர போகிறீங்க.
ஐயா நானும் விளையாடுவேன்.
நீங்கள் ஏற்கனவே வெள்ளை தானே?
நான் கருப்பு. எல்லா நிறமுமே அழகுதான். ஆனா சில பேர் இப்ப இந்த கெமிக்கலான ப்ரொடக்டுகளை பயன்படுத்தி வெள்ளை உடனடியா வெள்ளையா வரணுமென்று ஆசைப்படினா ஒரு நாள் ஒரு இரவு பூசினாலே அடுத்த நாள் முகம் ஃபுல்லா பார்த்தா வெள்ளையா இருக்கும். என்னென்ன அப்படி வருதுன்னு தான் தெரியல. அப்படியான கிரீம்ஸ்களையும் பூசினோம். நிறைய அப்படி மார்க்கெட்ல இருக்குது, யாழ்ப்பாணத்துலேயும் நிறைய பேர் அதை பூசி அதால நிறைய வருத்தங்களும் வருது. கேன்சர் கூட வரும், தோல் கேன்சர் வரக்கூடிய வரும். ஏண்டா அவே அந்த கிரீமுகள் எல்லாம் வந்து எங்க தயாரிக்கணும்னா கொரியா, ஜப்பான் போட்டு அந்த கூலாக இருக்கிற இடங்கள்ல தான் அந்த கிரீமுகள் வந்து ஒத்துக்கொள்ளும். இலங்கை வந்து எப்பயுமே ஒரு வெப்ப நாடு. அப்ப அந்த வெப்ப நாட்டுக்கு நாங்கள் அந்த கிரீமுகளை பூசும்போது எங்களுடைய தோலுண்ட பிஹெச் வந்து அவை இந்த கிரீம்களுக்கு ஒத்துக்கொள்ளாம தான் வந்து நிறைய அந்த கட்டுக்கட்டா பரு மற்றது வந்து தோலெல்லாம் சிவப்பா வந்து கடிச்சு அந்த எரியிற மாதிரியான தன்மையெல்லாம் வரும். அந்த கிரீம்களை போட்டாக்களை நான் பார்த்துருக்கிறேன். கொஞ்சம் பேர் மாஸ்கோடையே சுத்துறதை பார்த்துருக்கிறேன். அதெல்லாம் கூடாது. மற்றது வந்து நிறைய கெமிக்கல்ஸ் பயன்படுத்துறத கூடிய அளவு தடுக்கணும். எவ்வளோத்துக்கு நாங்கள் இயற்கையோட போகிறோமோ அவ்வளோத்துக்கு எங்களுடைய தோல் வந்து இயற்கையாக இருக்கும். நீங்கள் அப்படி ட்ரை பண்ணணுமென்று ஆசைப்பட்டா இந்த முல்தானி மட்டியை வாண்டி ட்ரை பண்ணி பாருங்க. இதுன்ற பேர் வந்து முல்தானி மட்டி.
இப்போ நீங்கள் இயற்கையை பயன்படுத்தணும்னு சொன்னால், இப்போ எங்கள்ட நாட்டிலே கிடைக்கக்கூடிய ஏதாவது இலைகள், ஏதாவது பழங்களை பயன்படுத்த செய்யலாமே.
ஓ,
சில பேர் செய்கிறாங்க பப்பாளி எல்லாம் முதல்ல.
பப்பாளியில செய்யலாமா? நாங்களே டைம் இல்லையே பைதான். பப்பாளி போய் வேண்டி வெட்டி அரைச்சு இது வந்து என்ன ஒரு பேக்கெட்ல விற்கிது. இதுவும் இயற்கை தான், இது செயற்கையாண்டி இல்லை, இது இயற்கை.
பப்பாளியை விட உங்களுக்கு இது இலகுவாக கிடைக்குது.
அது இன்னும் நல்ல, அது இன்னும் சூப்பர். ஆனா எங்களுக்கு டைம் இல்லை.
நீங்கள் அதைத்தான் நீங்கள் மக்களுக்கு காட்சிப்படுத்தணும்.
இதுவும் ஓகே தான், இதுவும் நல்லா.
பப்பாளி பழத்தை வேண்டி முதல்ல அடித்து போடுறது
பப்பாளி பழம் பூசினா க்ளோயிங் ஆகும் ஸ்கின்.
குளோயிங்கண்டா.
க்ளோயிங்னா என்னன்னு சொல்றது, அது பார்க்க அப்படியே சும்மா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும்.
ஓ, அதான் சரி, அதைத்தான் நீங்கள் மக்களுக்கு காட்டணும்.
இதையும் காட்டலாம். சரி நிப்பாட்டுங்க, இந்த முகத்தை எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கிறா.
ஆ சரி.
பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா முதல் இருந்த அந்த டல்னஸ் இல்லை, கொஞ்சம் டார்க் ஸ்பாட் குறைஞ்சிருக்கு. இதை நாங்கள் தொடர்ந்து பாவிச்சு கொண்டு வந்தோம்னா நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் எடுக்கலாம். நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஓகே, நான் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை எங்களுடைய காமெண்ட்ஸில் தெரிவிங்கோ. இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். பாய்.